துபாய் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தோட மற்ற எமிரேட்களுக்கு சுற்றுலா வரக்கூடிய பயணிகள் ஏதாச்சும் ஷாப்பிங் செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்குமே 5% மதிப்பு கூட்டப்பட்ட VAT வரி விதிக்கப்படும். அவங்க நாட்டிலிருந்து திரும்பி புறப்படும் போது இந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. முன்னாடிலாம் இந்த பணத்தை திரும்ப பெறதுக்கு ஷாப்பிங் பண்ண பில் கண்டிப்பாக தேவை. ஆனால் சில வருடங்களாக சில்லறை வணிகங்கள் அதிகமானனால அந்த ரசீதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரீஃபண்ட் சேவையானது டிஜிட்டல் முறையில் நடக்குது. இதுக்கு நீங்கள் ஷாப்பிங் செய்யும்போது உங்கள் பாஸ்போர்ட்டை கடை ஊழியர்கிட்ட கொடுக்கணும். குறைந்தபட்சம் 250 திர்ஹம்ஸ்க்கு வரி இல்லாமல் வாங்கும்படி சொல்லுங்கள். உதவியாளர் உங்கள் பாஸ்போர்ட் விவரங்கள் மற்றும் மொபைல் எண்ணை டிஜிட்டல் வரி இல்லாத அமைப்பில் உள்ளிடுவாங்க. இதனால் நீங்கள் SMS மூலமாக உங்கள் டிஜிட்டல் வரி விலைப்பட்டியலை பெறுவீங்க. இது மூலமாக உங்களோட பரிவர்த்தனையை நீங்கள் ஈஸியாக மதிப்பீடு செய்ய முடியும். இந்த VAT பணத்தை எப்படி திரும்ப பெறுது? இதுக்கு நீங்கள் உங்களோட லக்கேஜ் எல்லாம் சரிபார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் இன்வாய்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு விமானம், கடல் அல்லது துறைமுகத்தில் உள்ள சரிபார்ப்பு மையத்துக்கு செல்லுங்க. சுய சேவை கியோஸ்களுக்கு உங்களோட பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணி உங்கள் பாஸ்போர்ட் என்ன நீங்கள் உள்ளிடலாம். இல்லைன்னா உங்களோட பாஸ்போர்ட்டை ஊழியர்களிடம் வழங்கலாம். சுய சேவை கியோஸ்கில் க்ரீன் லைட் வந்தால் உங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதுவே ரெட் லைட் எரிஞ்சால் ஊழியர்களிடம் நீங்கள் உதவி கேட்கணும். எல்லாமே சரிபார்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமா உங்களோட பணத்தை நீங்கள் எப்படி பெறணும்னு விரும்புகிறீங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். வாலெட் மூலமாவா, இல்லை கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டா இப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் பணத்தை திரும்ப பெறுவதற்கான கோரிக்கையை பிளானட் செயல்படுத்தும். பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டிற்கு பிறகு உங்கள் பங்கு பெறும் அந்நிய செலவாணி வழங்குனரிடம் உங்கள் பணத்தை நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த VAT பணத்தை திரும்ப பெறக்கூடிய இடங்கள் எங்கெல்லாம் இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். விமான நிலையங்கள்: சையத் சர்வதேச விமான நிலையம் அபுதாபி, துபாய் விமான நிலையம், அல் மக்தும் விமான நிலையம் துபாய், சார்ஜா விமான நிலையம், அல் ஐன் விமான நிலையம், ராஸ் அல் கைமா விமான நிலையம், அல் ஃபுஜைரா விமான நிலையம். நில எல்லைகள்: அல் குவைஃபாட் சவுதி அரேபியா எல்லையில், அல் ஹிலி அல் ஐன் ஓமன் எல்லையில், அல் மதீஃப் அல் ஐன் ஓமன் எல்லையில், ஹத்தா ஓமன் எல்லையில், கத்மத் மலிஹா ஓமன் எல்லையில். துறைமுகங்கள்: Port Said Abu Dhabi, Port Rashid Dubai, Fujairah துறைமுகம் ஃபுஜைரா. யுஏஇயில் இருக்கக்கூடிய மால்கள் எல்லாத்துலேயுமே சுய சேவை VAT refund கியோஸ்கள் கிடைக்கின்றன. இது மூலமாகவும் நீங்கள் உங்கள் சேவையை எளிதில் பெறலாம்.